Koo Koo TV.
Siva தன்னுடைய அப்பா ராம்தீன் கூட வண்டி கடையில பானையில மாம்பழச்சாறை வித்துட்டு இருந்தான். சில பேர் கடைக்கு முன்னாடி நின்னு மாம்பழச்சாறை வாங்கிட்டு இருந்தாங்க.
சிவா கண்ணா, கொஞ்சம் இங்க பாரு, பானை காலியாக போகுது, அடுத்தது கொண்டு வந்துரு.
அப்பதான் கிராமத்தோட பெரியவர் ராமு மாமா அங்க வந்தாரு.
அட இங்க பாருப்பா ராம்தீன், நீ பானையில விற்கிற இந்த மாம்பழ ஜூஸ் ரொம்ப சுவையா இருக்கு. இதை குடிச்சாலே பழைய ஞாபகங்கள் எல்லாம் எனக்கு வருது. ஐயா, இது அந்த கடவுளோட ஆசீர்வாதம் தான். ஆனா இங்க பாருப்பா சிவா, நீ எவ்வளோ நாளைக்கு தான் இந்த கிராமத்திலேயே மாம்பழ ஜூஸ் வித்துட்டு இருப்ப? நீ இதை நகரம் வரைக்கும் கொண்டு போகணும்ல. அதுதான் என்னோட கனவு ஐயா. என்னோட ஆசை எல்லாமே அப்பா செய்கிற இந்த மாம்பழ ஜூஸ் மொத்த உலகத்துலேயும் ஃபேமஸ் ஆகணும். ஆனா
சிவாவோட குரல்ல ஒரு தடுமாற்றம் தெரிஞ்சது.
என்னப்பா கண்ணா? எங்கள் வீட்டு நிலைமை சரியா இல்லை ஐயா. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, சங்கீதாவாலையும் ஒழுங்காக படிக்க முடியலை. இது எல்லாத்தையும் கவனிக்கிறதா இல்லை என் கனவை நிறைவேற்ற ஓடுறதா? தைரியத்தை இழக்காதப்பா, உழைப்புக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். நீ எப்பவும் முயற்சி பண்ணிக்கிட்டே இரு.
சிவா ரொம்ப தீவிரமா எதையோ யோசிக்க ஆரம்பிச்சான். சாயந்தரம் சிவா வீட்டுக்கு போய் அம்மா கௌரிக்கு பக்கத்துல போய் உக்காந்தான். கண்ணா சிவா, இன்னைக்கு நாள் முழுக்க ரொம்ப சோர்ந்து போயிருப்ப, போய் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கப்பா. மறுநாள் சிவா தன்னுடைய தங்க சங்கீதாவை கூட்டிட்டு வர்றதுக்கு ஸ்கூலுக்கு போனா. சங்கீதா ரொம்ப சோகமா நின்னுட்டு இருந்தா.
சங்கீதா, என்ன ஆச்சு? ஏன் இவ்வளோ கவலையா இருக்க?
அண்ணா, நாளைக்கு தான் ஃபீஸ் கட்டுறதுக்கு கடைசி நாள். அப்படி பணத்தை கட்டலன்னா என்னோட படிப்பு நின்னு போயிடும். இங்க ஜமீன்தார் பிரதாப் சிங் தன்னுடைய மாளிகையில உட்கார்ந்திருந்தாரு. அவருடைய பையன் ரவி அவர்கிட்ட வந்தான்.
ரவி, கேள்விப்பட்டியா? சிவாவோட மாம்பழ ஜூஸ் மொத்த கிராமத்துலேயும் ஃபேமஸாக இருக்கு.
ஆமாப்பா, ஆனால் அவனை நடுத்தெருவுக்கு கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடுகளை நான் பண்ணிட்டேன். நாளைக்கு நான் பண்ண போகிற விஷயத்துக்கு அப்புறமா அவனோட மாம்பழ ஜூஸ் தள்ளு வண்டிக்கிட்ட யாரும் வரமாட்டாங்க.
<laughs> நல்ல காரியம் பண்ண. ஏழைகளை அவங்களோட எல்லையிலே வைக்கிறது தான் நல்லது.
மறுநாள் காலையில சிவா தன்னுடைய கடையை போட்டிருந்தான். ரவி தன்னுடைய ஆட்களை கூட்டிட்டு வந்தான். அந்த கடைய அடிச்சு நொறுக்க ஆரம்பிச்சான்.
ரவி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு வெக்கமாவே இல்லையா?
சிவா, உன்னோட தகுதியை உனக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நீ இனிமே பெரிய கனவெல்லாம் காணவே கூடாது.
சிவா கோவத்தோட தன்னோட இயலாமைனால ரவிய பாத்துக்கிட்டு இருந்தான். ஆனா அவனால ஒன்னும் பண்ண முடியல. மக்கள் பயந்து போய் அங்கிருந்து ஒதுங்கினாங்க. சிவா தன்னுடைய உடைஞ்சு போன வண்டி கடையை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டான்.
இங்க பாருப்பா சிவா, இனி எதுவும் பண்ணாத. தாக்கூர் கூட விரோதத்தை வளர்த்துக்கிறது நமக்கு நல்லது இல்லை. நாம ஏழைங்க, பணக்காரங்க நம்மளை அடிமையாக்க தான் நினைப்பாங்க. இங்க பாருங்கப்பா, ஒருவேளை நாம இப்பவே தோல்வியை ஒத்துக்கிட்டா அப்புறம் எப்பவும் தோத்துக்கிட்டு தான் இருப்போம். நான் என்னோட கனவுக்காக போராடுவேன், அதனால என்ன ஆனாலும் சரி.
அன்னைக்கு ராத்திரியே ராம்தீனுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ராம்தீன் நடுக்கமான குரல்ல சிவாவை கூப்பிட்டாரு. அப்புறம் சொன்னாரு,
சிவா, இங்க பாருப்பா, நான் செய்யற இந்த மாம்பழ ஜூஸை ஃபேமஸ் ஆக்கணுன்றது உன்னோட கனவு மட்டும் கிடையாது, அது என்னோட கனவாகவும் இருந்துச்சு.
ராம்தீன் மெல்ல மெல்ல தன்னோட கண்ணை மூடினாரு. சிவா அப்புறம் கௌரியோட உலகமே நின்னு போன மாதிரி ஆயிடுச்சு. சிவாவுக்கு அவங்க அப்பா சொன்ன கடைசி வார்த்தை அவன் மனசுல பதிஞ்சிருச்சு. இப்ப அந்த கனவை நிறைவேத்துறது தான் அவன் வாழ்க்கையோட நோக்கமா இருந்தது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சிவா தன்னுடைய கடையை சரி பண்ணி மாம்பழ ஜூஸ் வியாபாரம் பண்ணான். அப்பதான் சிட்டில இருந்து வந்த ஒரு பொண்ணு பாருல் வண்டி கடைக்கிட்ட வந்தா. அண்ணா, ஒரு கிளாஸ் மாம்பழ ஜூஸ் கொடுங்க, இது ரொம்ப சுவையா இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா அக்கா, கண்டிப்பா. இப்படி ஒரு மாம்பழ ஜூஸ் எங்கேயும் கிடைக்காது. ரொம்ப சுத்தமான சுவையோட இருக்கும்.
சிவா சின்ன பானையில மாம்பழ ஜூஸை ஊத்தி பாருல் கிட்ட கொடுத்தான். பாருல் ஒரு தடவை சுவைச்சா உடனே அவ கண்கள் பிரகாசமாயிடுச்சு. வாவ், இவ்வளவு சுவையான மாம்பழ ஜூஸ், அப்படியே ஃப்ரெஷ்ஷான மாம்பழ சுவை.
இது என்னோட அப்பாவோட ஸ்பெஷலான ரெசிபி அக்கா. பல வருஷங்களா இதே சுவையோட தான் செய்கிறாரு.
<laughs> நான் ஒரு ஃபுட் பிளாகர். சிட்டில எனக்கு லட்சக்கணக்கில் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. உன்னுடைய இந்த மாம்பழ ஜூஸ் மக்கள் கிட்ட போய் சேர்ந்தா உன்னோட மாம்பழ ஜூஸ் இந்த நாட்டையே ஒரு கலக்கு கலக்கும்.
நிஜமாவா அக்கா? ஆனால் நான் இங்கே தள்ளு வண்டி தான் வச்சுருக்கேன். இவ்வளோ பெரிய கனவு எப்படி நிறைவேறும்?
கனவு காண்றவங்க தான் அதை நிறைவேற்றணும் சிவா. நான் உன்னோட வீடியோவை எடுத்து சோசியல் மீடியாவில போடுறேன். அப்புறம் பாப்ப எவ்வளவு பெரிய அதிசயம் நடக்குதுன்னு. பாருல் வீடியோ எடுத்தா, அப்புறம் அதை போஸ்ட் பண்ணா. சிவா கொஞ்சம் குழப்பத்துல இருந்தான். ஆனா அவன் மனசுல நம்பிக்கையின் ஒரு சின்ன ஒளி ஏற்பட்டுச்சு. சிவா தன்னுடைய அம்மா கௌரி பக்கத்துல உட்கார்ந்திருந்தான். சங்கீதா அங்க படிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் ராமு மாமா ரொம்ப வேகமா அங்க வந்தாரு.
அட சிவா, செய்தி கேட்டியா? உன்னோட மாம்பழ ஜூஸ் மொத்த சோஷியல் மீடியாலையும் ஃபேமஸ் ஆயிடுச்சு. நகரத்தில் இருக்கிறவங்க எல்லாம் இப்போ கிராமத்துக்கு வர போகிறாங்க. நிஜமாவா ஐயா? அட ஆமாப்பா, இப்போ ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் ஆளுங்க உன்னோட மாம்பழ ஜூஸை சாப்பிட வர போறாங்க. இப்போ உன் அப்பா பேரு கிராமத்துக்கு வெளியே ஃபேமஸ் ஆக போகுது.
அந்த கடவுளுக்கு கோடான கோடி நன்றிகள். இனிமே என்னால வைத்தியம் பண்ணிக்க முடியும். அண்ணா, இனி என் படிப்புக்கும் தடை ஏற்படாது. நான் நிச்சயமா டாக்டர் ஆவேன்.
ஆமாம்மா, இனிமே நாம கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்பாவோட பேரு மொத்த உலகத்துக்கும் தெரிய போகுது.
ஜமீன்தார் பிரதாப் சிங்கும் ரவியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அப்பா, அந்த சிவா இப்போ பெரிய ஆளாக போகிற நிலைமைக்கு வந்துட்டான். எல்லாரும் அவனை கிராமத்தோட ஹீரோவாக நினச்சிட்டு இருக்காங்க.
இவ்வளோ சீக்கிரம் ஜெயிச்சிட்டானா? இதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது.
நீங்கள் என்ன யோசிச்சிருக்கீங்க?
டூப்ளிகேட் பத்திரம் ரெடி பண்ணி அவனோட வயலை நான் பறிக்க போகிறேன். கிராமத்து மக்களையும் அவனுக்கு எதிராக திருப்பிடுவேன். அப்புறம் பார்க்குறேன் அவன் எப்படி மண்பானை மாம்பழ ஜூஸ் விற்கிறான்னு.
சிவா மாம்பழ ஜூஸை வித்துட்டு இருந்தான். அப்பதான் ஜமீன்தாரோட ஆட்கள் கிராமத்து ஜனங்களை ஒண்ணு கூட்டி அங்க கூட்டிட்டு வந்தான்.
கேளுங்க கிராமத்து மக்களே, சிவா அவனோட வயலை என்கிட்ட அடமானம் வச்சிருந்தான். இப்போ அந்த நிலம் எனக்கு சொந்தமாயிடுச்சு. அவன் இவ்வளோ நாளாக உங்களை ஏமாத்திட்டு இருந்திருக்கான். இது பொய் தாக்குரையா, நான் எந்த வயலையும் அடமானம்லாம் வைக்கல.
அதுக்கான ஆதாரம் இந்த காகிதம் தான் சிவா. இங்கே பாரு, இதுதான்.
ரவி போலியான பத்திரங்களை காட்டினான். கிராமத்து ஜனங்க சில பேர் அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க.
ஒரு வேளை காகிதத்தில் இருக்கிறது உண்மைன்னா சிவா நம்மளை ஏமாத்திட்டானா?
சிவா இப்படி பண்ணுவான்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல. இங்க பாருப்பா சிவா, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஐயா, இது எல்லாம் பெரிய சதி. நான் எப்பவும் என்னோட வயலை அடமானம் வைக்கவே இல்லை. இனிமே நீ சட்டத்துக்கிட்ட பார்த்துக்கோ சிவா, உன்னோட கனவு இதோட முடிய போகுது.
சிவா தன்னுடைய அம்மா அப்புறம் சங்கீதா கூட உட்கார்ந்திருந்தான். எல்லாருடைய கண்கள்லயும் கவலை நிறைஞ்சிருந்தது. சிவா கண்ணா, இப்ப என்ன நடக்கும்? இவங்க நம்மள இந்த வீட்டை விட்டு துரத்திடக்கூடாது.
இல்லம்மா, நான் நிச்சயம் தோல்வியை ஒத்துக்க மாட்டேன். இது என்னோட கனவு. அப்பாவோட கனவு இப்படி போறதா நான் நிச்சயம் அனுமதிக்க மாட்டேன். கண்டிப்பா உண்மை ஜெயிச்சே தீரும்.
சிவா ரொம்ப கவலையோட உட்கார்ந்திருந்தான். அப்பதான் கிராமத்துல வயசானவரான ரமேஷ் மாமா கிட்ட வந்தாரு.
நீ ஒன்றும் தனியாக இல்லைப்பா, கிராமத்து மக்கள் உனக்கு துணையாக இருக்கும். நாம் எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணோன்னா அந்த தாக்கூரோட சதியை நம்ம சேர்ந்து முறியடிச்சிடலாம்ப்பா.
சிவா ரமேஷ் மாமா சொன்னதை கேட்டுக்கிட்டு தன்னம்பிக்கையோட கிராமத்துல விவசாயிகளை பாக்குறதுக்கு போனான்.
சகோதர சகோதரிகளே, நான் செய்கிற அந்த மாம்பழ ஜூஸ் வெறும் சுவை கிடையாது. அது என்னோட உழைப்பும் கிராமத்தோட அடையாளமாகவும் இருக்கு. ஒருவேளை நாம சேர்ந்து வேலை செஞ்சோன்னா அதை இந்த மொத்த உலகத்துலேயும் நம்ம கண்டிப்பாக ஃபேமஸ் ஆக்கலாம். நீங்கள் எல்லாரும் எனக்கு துணையாக இருக்கீங்களா? நாங்கள் உனக்கு துணையாக இருக்கோம் சிவா. அந்த தாக்கூரோட சதி இனிமே வேலை செய்யாது.
சிவா தாசில்தார் கிட்ட பத்திரத்தை காட்டினான்.
இந்த காகிதம் மொத்தமாக டூப்ளிகேட்டுப்பா. அந்த தாக்கூர் ரொம்ப பெரிய ஏமாத்து வேலை செஞ்சிருக்காரு. அவருக்கு சட்டம்னா என்னன்னு காட்டியாகணும்.
சிவாவும் கிராமத்து ஜனங்களும் சேர்ந்து கிராமப்புற மண்பானை மாம்பழ ரச கூட்டுறவு சங்கத்தை ஆரம்பிச்சாங்க.
சகோதர சகோதரிகளே, ஒருவேளை நாம் எல்லாரும் சேர்ந்து மாம்பழ ஜூஸை மொத்த உலகத்துலேயும் ஃபேமஸ் ஆக்கிட்டோம்னா கிராமத்து விவசாயிகளோட மாம்பழங்களும் நம்மளோட மண்பானைக்கு வந்துடும். அதனால நம்ம எல்லாருக்குமே நன்மையே நடக்கும்.
கிராம மக்கள் பஞ்சாயத்துல ஒண்ணு கூடினாங்க. தாசில்தார் ஆதாரங்களோட அந்த இடத்துக்கு வந்தாரு. ஜமீன்தார் பிரதாப் சிங்கோட திட்டம் ஒண்ணுத்துக்கும் இல்லாம போயிடுச்சு. தாசில்தார் கிராம ஜனங்களுக்கு உரையாற்றும் போது என்ன சொன்னாருன்னா,
கிராமத்து மக்களே, இதுதான் ஆதாரம். அந்த தாக்கூர் சிவாவோட வயலுக்கான டூப்ளிகேட் பத்திரத்தை ரெடி பண்ணியிருக்காரு. அதனால சட்டத்துக்கிட்ட இருந்து அவருக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்கும்.
தாக்கூரை கிராமத்தை விட்டு வெளியே அனுப்புங்க.
ஆமாம் ஆமாம், தாக்கூரை கிராமத்தை விட்டு வெளியே அனுப்புங்க.
நீங்க எல்லாரும் இதுக்கு அனுபவிப்பீங்க. இப்போ கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அவங்களோட உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சு தாக்கூர். இனிமே உன்னால யாரையும் பயமுறுத்தவே முடியாது.
கிராமத்து ஜனங்க எல்லாம் ஒண்ணு கூடி ஜமீன்தார் ரவி அப்புறம் அவங்க ரவுடி ஆட்களை கிராமத்தை விட்டு வெளியேத்துனாங்க. கொஞ்ச நாள்ல சிவாவோட மண்பானை மாம்பழச்சாறு சிட்டில பெரிய பெரிய ஹோட்டல்கள்ல ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல விற்க ஆரம்பிச்சது. சிவா, இப்போ உன்னுடைய இந்த மாம்பழச்சாறு நாடு முழுக்க பிரபலம் ஆயிடுச்சு.
இது எனக்கு மட்டும் கிடையாது, கிராமத்தில் இருக்கிற எல்லாரோட உழைப்புக்கான வெற்றி. இப்போ நம்மளோட மாம்பழ ஜூஸ் மொத்த நாட்டிலையும் சுவையானதா மாறிடுச்சு.
உன் அப்பாவோட கனவு நிறைவேறிடுச்சுப்பா. அப்புறம் அண்ணா, நானும் சீக்கிரமா டாக்டர் ஆயிடுவேன்.
இப்போ சந்தன்பூர் பேரு மொத்த உலகத்துக்கும் தெரிய போகுது.
சிவாவோட கண்கள்ல ஆனந்த கண்ணீர் நிறைஞ்சது. கடின உழைப்பு, உண்மை, நேர்மை, அப்புறம் போராட்டம் அந்த வெற்றியை கொடுத்தது. அதத்தான் அவன் கனவு கண்டான். இப்போ மண்பானை மாம்பழச்சாறு சுவை மட்டுமல்ல, போராட்டத்தின் வெற்றியின் கதையாக மாறிடுச்சு.
Koo Koo TV.